Congratulation.
Thank you.
முதலாளி, நம்ம ஊர் பொண்ணு கூட நல்லாவே விளையாடுறாங்க. இவங்களை ஊக்குவிச்சோம்னா ஒலிம்பிக்ல கூட தூள் பண்ணிடுவாங்க.
ஊக்குவிப்போம்.
Good evening sir. Good evening sir.
Sir, Mister Kosalram and company agreement கொஞ்சம் பார்த்து சைன் பண்றீங்களா?
இப்ப டயர்டா இருக்கு, ரெடி பண்ணி வை, நாளைக்கு பாக்குறேன். Okay, good night.
Okay, good night sir.
Good evening sir. Good evening sir.
Good evening sir.
சாப் ரெடி.
भैया घर चलो।
சொப்னா, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, நீ புறப்படு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். தும் சலோ.
अच्छा।
ஆ
Singh நீ போலாம்.
சாப். Okay sir.
காலேஜ்ல எல்லா கேம்ஸும் நல்லா விளையாண்ட, காலையிலேயே ஷீல்டு கொடுத்துட்டேன். இப்பவும் ஓடி பிடிச்சி விளையாண்டு இந்த வயசான காலத்துல ஏம்மா என்ன சிரமப்படுத்துற?
No, no, என்னை விட்டுடு, வேண்டாம், ப்ளீஸ் என்னை விட்டுடு. No, please. No, no, வேண்டாம், என்னை விட்டுடு. வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம், என்னை விட்டுடு.
ஒரு நல்ல மாணவியோட உயிரை காப்பாற்ற முடியாம போனதுக்காக நான் வருத்தப்படுறேன். கேவலம் இந்த இருபத்தையாயிரம் ரூபாயினால உங்க மகளோட இழப்பு ஈடுகட்ட முடியாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது இல்லையா?
ஏன் முதலாளி, அந்த பொண்ணு தான் போய் தொலைஞ்சிட்டா. அநியாயமா அவங்க அப்பனுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டீங்களே, எனக்கு பகிர்ந்து போச்சு.
அது அவ குடும்பத்துக்கு நான் கொடுத்த நன்கொடை இல்லடா, அவ உடம்புக்கு நான் தந்த வாடகை. அப்பப்ப அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடணும்.
என்னங்க, இந்த ஸ்விம்மிங் பூல் பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல?
என்ன நீ வேணா ஸ்விம் பண்றது தானே? Good morning sir.
Good morning. What mister Raj, சதா சர்வ காலமும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கள பத்தி எழுதிக்கிட்டு இருக்கிற நீங்க இன்னைக்கு இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்திருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
She is my wife Janaki. First wedding ஆனிவர்சரியை இங்க செலிப்ரேட் பண்ணலாம்னு வந்திருக்கோம். That's all.
மத்தபடி நாங்க இந்த ஹோட்டலுக்கு வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்களுக்கு எனக்கு எவ்வளவு ஒத்துமை பாத்தீங்களா? நான் இந்த ஹோட்டலை கட்டி அஞ்சு வருஷமாச்சு. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாட வந்த நீங்க ஒரு வயசான பிரம்மச்சாரி கூட பேசி ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? Enjoy yourself.
Thank you sir.
Mister Raj,
Yes,
நீங்க என் விருந்தாளி, இது என்னோட ஹோட்டல். விருந்தாளிங்க கிட்ட பணம் வாங்கி எனக்கு பழக்கம் இல்லை.
thank you.
Doctor, Kalavathi discharge பண்ணிடுங்க.
Okay doctor.
Thank you. May I come in?
Come in. Good morning.
என்ன சார் நீங்க?
உட்காருங்க.
உடம்புக்கு என்ன சார்?
டாக்டர் நீங்க நீங்க தானே பார்த்து சொல்லணும். வயசாகிட்டே போகுது.
அதுக்கெல்லாம் நாங்க எப்படி சார் மருந்து தர முடியும்?
அந்த காலமா இருந்தா காயகல்பம் வாங்கி சாப்பிடலாம். இப்பதான் அதெல்லாம் கிடைக்கிறது இல்லையே.
சீஃப் வந்த உடனே அவரை கன்சல்ட் பண்ணிட்டு எல்லா டெஸ்டையும் எடுத்துடலாம். ஏன் சார் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து போனா என்ன?
அதுக்கு தாமா வந்திருக்கேன். இருந்த எல்லா டெஸ்டையும் எடுத்துட்டே போறேன்.
Thank you sir. அப்ப நான் வரேன்.
டாக்டர், என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம். Good morning doctor. Good morning.
Good morning madam.
ஆ, பாட்டி எப்படி இருக்காங்க? இப்ப பரவாயில்ல. நர்ஸ் அந்த ரிப்போர்ட் கொண்டாங்க. ஆ, இந்தாங்க சார். எனக்கு டியூட்டி முடிஞ்சது, நான் வீட்டுக்கு போறேன். நாளைக்கு காலையில பார்க்கலாம். Good night.
Good night. ஆ doctor, உங்களோட கொஞ்ச நேரம் தனியா பேசணும்.
ஆ
நீங்க எனக்கு ஃபேமிலி டாக்டரா வந்துருங்களேன். ஏன்னா கண்டவங்க கையெல்லாம் நீங்க பிடிக்கிறது எனக்கு பிடிக்கல. எத்தனை நாளைக்கு தான் ரெவென்யூ ஸ்டாம்ப்ல கையெழுத்து போட்டு சம்பளத்தை வாங்கிட்டு இருப்பீங்க? புரியல? எம்பிபிஎஸ் படிச்ச பொண்ணு மாதிரியே தெரியலையே, எல்கேஜி குழந்தை மாதிரி தடுமாறுற. என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஒத்துக்கிட்டே ஆகணும்னு கட்டாயப்படுத்தலாமா? உன் எதிர்கால வாழ்க்கையை மனசுல வச்சுக்கிட்டு சொன்னேன். நீயா ஒத்துக்கிட்டாலும் சரி, இல்ல எதுக்கும் புருஷன்கிட்ட ஒரு அபிப்பிராயத்தை கேட்டு காலையில வந்து பதில் சொன்னாலும் சரி. அண்ணா நகர்ல மூணு கிரவுண்ட்ல வீடு பார்த்திருக்கேன். இப்போ உணர்ச்சி வசப்பட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வருங்காலத்துல அதை நினைச்சு வருத்தப்பட்டினா கிரவுண்ட் விலையெல்லாம் ஏறிடுமா? ஓகேனா நாளைக்கே ரெண்டையும் கிரையம் பண்ணிடலாம். அவசரம் இல்ல, யோசிச்சு முடிவு சொல்லு.
Sir, may I come in?
Yes, come in.
Sir.
Doctor Janaki வரல?
வரல சார்.
ஏன்?
அவங்க வேலையை ராஜினாமா செஞ்சுட்டாங்க சார்.
வாங்க டாக்டர். சகல மரியாதைகளோட உங்களை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலாம்னு ஆசைப்பட்டேன், சம்மதிக்கல. இப்படி சங்கடப்படுத்த வேண்டியதா போச்சு. அப்படி நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? உங்களுக்கு பிடிக்கலன்னா ஐயா நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிருக்கலாமே. அதை விட்டுட்டு இந்த உலகத்திலேயே நீங்க ஒருத்தர் தான் பத்தினி மாதிரி இதை உங்க புருஷன்கிட்ட போய் சொல்ல, இந்த உலகத்திலேயே அவ ஒருத்தன் தான் பத்திரிக்கைக்கார மாதிரி இதை எழுத, அதை ஜனங்க படிக்கிற அளவுக்கு விட நான் என்ன பைத்தியக்காரனா? என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. இப்போ நான் உங்களை கெடுக்க போறேன். நீங்க என்ன பண்ண போறீங்க? நேரா உங்க புருஷன்கிட்ட போய் ஐயோ அத்தான் அந்த அயோக்கி என்னை கெடுத்துட்டான்னு அடுக்கு மொழியில அழ போறீங்க. தன்மானம் உள்ள அந்த புருஷனும் என் பொஞ்சாரி இந்த எக்ஸ் டபிள்யூ ராமரத்தை கெடுத்துட்டான்னு பத்திரிகையில நியூஸ் போட போறான். அதை நாம் எல்லாரும் படிக்க போறோம். ஐயோ, ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய டாக்டர் நீ உயிரை அழிக்க ஆசைப்படலாமா? கொலை பண்றதெல்லாம் எங்க வேலைமா? கையை கையை கிழிச்சிக்காம கத்தி கீழே.